இறைவன் எனக்கு தருகின்ற ஆற்றல் இத்தனை நாளும் எனக்கு எது முடியாது நினைத்தேனோ அதை என்னால் கடந்து செல்ல முடியும். பல வேளைகளில் நாமும் தளர்ந்து போயிருக்கிறோம். என்னுடைய குடும்பத்தில் இதை கடந்து ஒரு என்னால் வர முடியாதோ, இத்தனை இழப்புகளை சம்பாதித்ததால் இதற்கு பிறகு என்ன இருக்க போகிறது, இவ்வளவு கடனுக்கு பிறகுமா கடவுள் எனக்கு நல்லதை கொடுக்க போகிறார், இவ்வளவு நோய்களுக்கு பிறகுமா நான் வாழப் போகிறேன், இவ்வளவு தூரம் ஒருவேளை எனக்கு அறிவில்லை என்று சமூகம் சொன்ன பிறகுமா என்னாலும் சாதிக்க முடியும். பலவீனம், இதுதான் நம்மை வீழ்த்துகிற முதல் எண்ணம். ஆனால் அருமையாக இந்த தியான பாடல் தொடங்கியவுடன் அத்தனை பேரும் சத்தமிட்டு பாடினீர்களே, ஆண்டவரின் ஆயர் எனக்கு ஏதும் குறையில்லை. இந்த எண்ணம் நம்முடைய மனதில் உறுதியாக இருக்கும் என்றால் பலவீனங்களை மாற்றுகிற அந்த கடவுள். முதல் வாசகத்தில் அழகாக கேட்டோம். எவ்வாறு ஒருவேளை இந்த மழை துளி பூமிக்கு வந்து அது என்ன செய்ய வேண்டும் என்பதை செய்து முடிக்கிறதோ அதுபோல என்னுடைய வார்த்தையும் இருக்கும். ஒரு மழை துளி இந்த பூமியை நனைத்து பூமியை குளிர வைத்து பூமிக்கு தேவையான ஆசி கொடுப்பதை போல என் வாயிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் உனக்கு வாழ்வு தரும். இந்த நம்பிக்கை பெறுவோம். இந்த நம்பிக்கையிலே கடந்து செல்வோம். என்னை சுற்றி இருக்கிற, என்னை அழுத்துகிற, எனக்கென்று சொல்கிற இந்த சமூகம் தந்த அத்தனை வலிகளிலும் வல்லவராம் கடவுள் எனக்கு எனக்கு.